ஹலோ, ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒருத்தருக்கு ஜுரம் அடிச்சு, அந்த ஜுரம் அவரோட உடம்பு விட்டு இப்போ தான் போயிருச்சுன்னு வச்சுங்களேன். அந்த ஜுரத்தோட தாக்கம் வந்து உடம்புல வந்து கொஞ்ச நாள் இருக்குமா. அந்த மாதிரி இப்போ தான் ஐபிஎல் வந்து ஐபிஎல்லோட ஜுரம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அதோட தாக்கம் இருந்துட்டு இருக்கிற நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இன்னொரு மிகப்பெரிய ஜுரம் வந்துருச்சு. அந்த ஜுரம் தான் என்னென்னு கேட்டிங்கன்னா T20 mini உலகக்கோப்பை கிரிக்கெட்னு சொல்லுவாங்க. இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எந்த நாடுகளில் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்லேயுமே யூஎஸ்லேயும் நடக்குதுங்க. மொத்தம் இந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் 20 நாடுகள் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த 20 நாடுகளில் இந்திய அணியில் எந்தெந்த வீரர்கள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரோஹித் சர்மா தலைமையில் 50 ஓவர் கிரிக்கெட் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வந்து விளையாண்டுச்சுங்க. இந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாடுகளையும் ஜெயிச்சு ஃபைனலுக்கு போயிட்டாங்க. நம்ம எல்லாமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த தடவை 2011க்கு அப்புறமா ரோஹித் சர்மாவோட தலைமையில் நிச்சயமாக வந்து நம்ம வந்து உலகக்கோப்பையை வந்து ஜெயிச்சிடலாம், வின் பண்ணிடலாம்னு சொல்லி போட்டு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் துரதிருஷ்டவசமாக நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்னா இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவிட்ட ஃபைனல் மேட்ச்சில் தோத்துருச்சுங்க. 50 ஓவர் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் தான் உலகக்கோப்பையை வந்து கப்பை வந்து நம்ம இழந்துட்டோம். இனி வந்து நம்ம என்னடா பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் இந்த உலகக்கோப்பை T20 உலகக்கோப்பை மினி உலகக்கோப்பைன்னு சொல்லுவாங்க, இந்த உலகக்கோப்பை போட்டி வந்து ஆரம்பிக்க போகுது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ரோஹித் சர்மாவோட தலைமையில் மிக சிறந்த அணி வீரர்களை வந்து இந்தியா வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய இப்போ செலக்ட் பண்ணின எல்லா வீரர்களும் பார்த்தீங்கன்னா மிக சிறந்த வீரர்களுங்க. பேட்டிங்லேயா இருக்கட்டும், பந்து வீச்சுலையா இருக்கும், மிக சிறப்பாக விளையாடக்கூடிய வீரர்களை இப்போ இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கு இந்திய அணி வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ரோஹித் சர்மா மட்டும் இல்லைங்க, இப்போ இருக்கக்கூடிய இந்திய அணி வீரர்கள் அனைவருமே இந்த T20 உலகக்கோப்பையை எப்படியாவது ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லி வெறித்தனமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வீரர்கள் வந்து யார் யாருன்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். ரோஹித் சர்மா கேப்டன், Hardikpandya துணை கேப்டன், விராட் கோலி, suryakumaryadav, rishabhpant, sanjusamson, shivamdube, axarpatel, ravindrajadeja, kuldeepyadav, Arshdeep Singh, mohammedshami, Jaspritbumrah. இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியில் யார் யார் விளையாடுறாங்கங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் என்ன வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டியில் இப்போ நடக்கக்கூடிய போட்டியில் சிக்ஸர் மலையும் ஃபோரும் வந்து பறக்க போகுதுங்க. சிக்ஸர் மலை பொழிய போகுதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் 120 பாலில் 150 ரன்னு 180 ரன்னு தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி இப்போ 120 பாலுக்கு 250 ரன்னு 300 ரன்னு வந்து அந்த 250 ரன்னை தாண்டி வந்து அடிக்கக்கூடிய வீரர்களும் இருக்காங்க, ஒவ்வொரு அணியிலும் இருக்காங்க. நிச்சயமாக இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி உலக ரசிகர்கள் அனைவருக்குமே, உலக கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவருக்குமே மிக சிறப்பான விருந்தாக அமையுங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. ஏன்னா எல்லா நாடுகளிலேயும் சிறப்பான வீரர்களும் இருக்காங்க, சிறந்த பேட்ஸ்மேன் இருக்காங்க, சிறந்த பந்து வீச்சாளர் இருக்காங்க. இந்த உலகக்கோப்பைக்கு, இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி ஜெயிக்க போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள ஒரு சில கிரிக்கெட் வீரர்களை பற்றி நான் ஒரு சில வரிகளில் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு வீரர்களுக்கும் ஒரு முக்கியமான அவங்க வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன சாதனை பண்ணியிருக்காங்க, எப்பேற்பட்ட வீரர்கள்ங்கிறத நம்ம பார்க்கலாம். ரோஹித் சர்மா, இவரை பற்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு காலகட்டத்தில், ஒரு காலகட்டம்னா நான் முன்னாடி சொல்கிறேன், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் ஆரம்பித்த நாட்களிலிருந்து 200 ரன்கள் அடிக்கிறதுங்கிறது மிக மிக சாதாரண விஷயமாக இல்லைங்க. அது இமாலய சாதனையாக இருந்துச்சு. 200 ரன் அடித்தா இமாலய சாதனையாக இருந்துச்சு. அந்த 200 ரன்னை கூட யார் அடித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதல்ல சச்சின் டெண்டுல்கர் தாங்க வந்து 200 ரன்ங்கிற அந்த மைல்கல்லை வந்து தொட்டார். அப்போ தொட்டோன்னே சொன்னார், என்னுடைய சாதனையை முறியடிக்கிறது கண்டிப்பாக ஒரு இந்திய வீரராக தான் இருக்கணுங்கிறத நான் வந்து விரும்புகிறேன் அப்படின்னாரு. அவருக்கு அப்புறமா இந்திய அணியில் வீரேந்திர சேவாக் வந்து அந்த சாதனையை வந்து முறியடித்தார். அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா வந்து இந்த 200 ரன்னுங்கிறத வந்து மைல்கல்லை தொட்டார். இதில் இன்னொரு குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ரோஹித் சர்மா பற்றி 200 ரன் அடிக்கிறதே இமாலய சாதனை. அதுவும் மூணு தடவை வந்து 200 ரன்களை வந்து அவர் அடிச்சிருக்காருங்க. உலக கிரிக்கெட் வரலாற்றிலேயே உலக வீரர்களின் பட்டியலில் முதல் 3 முறை இரட்டை சதம் அடித்த முதல் இந்திய வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மட்டும்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா IPL போட்டி நடக்கும்போது ரோஹித் சர்மா வந்து சரியாக விளையாடலை, அவர் வந்து ஃபார்மில் இல்லைன்னு சொல்லி போட்டு நிறைய பேர் வந்து விமர்சகர்கள் வந்து விமர்சனம் வச்சாங்க அவர் மேலே. ஆனால் அதையும் முறியடிக்கும் விதமாக மும்பை இந்தியன்ஸில் வந்து விளையாடும் போது சதம் அடித்து நான் இன்னும் ஃபார்மில் இருக்கேன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணார். ரோஹித் சர்மா மிக சிறந்த பேட்ஸ்மேனுங்க.
அவர் மிக சிறந்த பேட்ஸ்மேனுங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. அதை நான் வந்து அவர் சதம் அடித்ததை நான் சொன்னேன். இப்போது இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் உலகக்கோப்பையை வந்து நிச்சயமாக வந்து ஜெயிச்சே ஆகணும், என்னோட தலைமையில் வந்து ஜெயிச்சாகணுங்கிறதுல மும்முரமாக இருக்கார் ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எப்படி விளையாட போகிறாரு அப்படிங்கிறத உங்களை மாதிரி நானும் வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அவருடைய ஆட்டத்தை கண்டிப்பாக நம்ம பார்க்கலாங்க. நிச்சயமாக வந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார். விராட் கோலி பற்றி சொல்ல எவ்வளவு சொன்னாலும் சொல்லிட்டு போகலாங்க. அதே மாதிரி தாங்க இவரும். இவர் வந்து கிரிக்கெட் வீரர் அப்படின்னு சொல்கிறத விட இவர் ஒரு கிரிக்கெட் வெறின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எதிரணிக்கு மிக மிக ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வந்து வீரர்னா அது வந்து விராட் கோலி தாங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, நம்மளாம் வந்து மனசில் நினச்சிட்டு இருப்போம்ல, இந்த மாதிரி ஒரு பவுலரை நம்ம, அதாவது எதிரணியில் வந்து யாராச்சும் ஒரு பவுலர் வந்து சிறப்பாக பந்து வீசுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து அது சிறப்பாக பந்து வீச்சா தெரியாது. கண்டிப்பாக நம்மளுடைய அணி எங்கே தோத்துற போகுது, நம்ம இந்தியா வந்து எங்கே தோல்வி அடைஞ்சிட போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பவுலர் மேலே நம்ம வந்து நமக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், நம்ம ரொம்ப கோவப்படுவோம். அதுதாங்க வந்து இந்திய பற்று இல்லையா? அதே மாதிரி இவர் என்ன பண்ணுவார்னா, யாருடைய பவுலிங்கை நம்ம அடிக்கணும், விரட்டி விரட்டி அடிக்கணும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோமோ நம்மளுடைய நினைப்பை எல்லாமே அவர் வந்து கனவாக்கிடுவார். நினைவை வந்து கனவாக்கக்கூடிய ஒரு சிறப்பான வீரர்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலி தான். யார் ஓவர் நம்ம அடித்து தும்சம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் தும்சம் பண்ணிடுவார். அந்த மாதிரியான ஒரு வெறித்தனமான ஒரு பிளேயருங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, சச்சின் டெண்டுல்கரோட சாதனையை முறியடிக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு உச்சமான சாதனை 49% ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் அடிச்சார்ல பாருங்க, அதுதான் மிகப்பெரிய உலக சாதனையாக இருந்துச்சு. அந்த ஒரு உலக சாதனையை, அதாவது இந்திய கிரிக்கெட் அணியில சேர்ந்ததிலிருந்து குறிப்பிட்ட ஒரு சில வருடங்களிலேயே, அதாவது குறிப்பிட்ட குறைந்த வருடத்திலேயேன்னு சொல்லலாம், குறைந்த வருடத்திலேயே சச்சின் டெண்டுல்கரோட சாதனையை முறியடிச்சாருங்க ஒரு நாள் போட்டியில். அப்போது சச்சின் என்ன சொன்னாருன்னா, இந்த என்னுடைய சாதனையை முறியடிக்கிறதும் ஒரு இந்தியனாக தான் இருக்கணும், இந்திய வீரர் வந்து சாதனையை முறியடிச்சாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி சச்சின் டெண்டுல்கரோட சாதனையை ஒரு இந்தியர் தான் முறியடிச்சாருங்க. அவர் தாங்க விராட் கோலி. குறைந்த வருடத்திலே வந்து முறியடிச்சிட்டாருங்க. இதில் இன்னொரு விஷயம் பாருங்க, ஐபிஎல் போட்டி இப்போ நடந்துச்சு இல்லையா, ஆர்சிபியில் விளையாண்ட விராட் கோலி என்ன பண்ணாருன்னா, அவரோட பேட்டிங்கை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவரை சரியாக விளையாடுறதில்ல, ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அவர்கிட்ட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு பலவிதமான விமர்சனங்களை வந்து அவர் மேலே வச்சாங்க. ஆனால் அதையும் அந்த விமர்சனத்தையும் தகர்த்தெறிகிற மாதிரி கடைசியில் நடந்த ஒரு 4 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்டம் வெறித்தனமாக இருந்துச்சு. நானும் ஸ்ட்ரைக் ரேட் வந்து நல்ல நல்ல ரேட்டிங் வச்சிருக்கேன்னு சொல்லி போட்டு ப்ரூவ் பண்ணிட்டாரு. அப்பேற்பட்ட விராட் கோலியும் இந்த T20 உலகக்கோப்பையில் விளையாடுறாரு. அவருடைய விளையாட்டு எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ரிஷப் பண்ட் இவரை பற்றி என்னங்க நான் சொல்கிறது? இவரை என்னன்னு சொல்லலாம்? தன்னம்பிக்கையின் வீரன் சொல்லலாமா? தன்னம்பிக்கையின் நாயகன் சொல்லலாமா? அதாவதுங்க, எல்லாருக்கும் வந்து ஒரு காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா விபத்து நடக்கும், உடம்பு பாதிக்கும், எது வேணாலும் நடக்கும். ஆனால் கிரிக்கெட்டே வந்து இனிமேல் விளையாட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து இவர் வந்து ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருக்கு நடந்த ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் அவருக்கு வந்து கால்கள் வந்து அடிபட்டு இனிமேல் இவர் விளையாடவே மாட்டாரா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து அவருக்கு வந்து வந்துருச்சுங்க. ஆனால் அவருடைய மன தைரியத்தாலையும் விடாமுயற்சியாலையும் மட்டும்தான் கிரிக்கெட் மேலே உள்ள அந்த பற்றுனால, இந்திய அணி மேலே அவர் வச்ச ஒரு வெறித்தனமான ஒரு பற்றுனால திரும்ப வந்து மீண்டு வந்து அதாவது ஐபிஎல்ல வந்து கலந்துக்கிட்டார். ஐபிஎல் போட்டியில் கலந்துக்கிட்டு அவர் வந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரா இல்லை வெளிப்படுத்த மாட்டாரா என்று யோசித்து கொண்டிருந்த நிலையில் அந்த டயத்தில் அவருடைய சிறப்பான ஆட்டத்தை, சிறப்பான பங்களிப்பை அணிக்கு வந்து அவர் வந்து வெளிப்படுத்தினார். மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். உண்மையிலேயே சொல்கிறேங்க, அவரோட கிரிக்கெட் வரலாறு, கிரிக்கெட்டோட லைஃபே முடிஞ்சு போச்சுன்னு நினச்ச ஒரு மனுஷன் இனிமேல் நம்ம அவ்வளோதான் அப்படின்னு அவர் நினச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக வந்து அவர் மீண்டு வந்திருக்க முடியாது. தன்னம்பிக்கை நாயகனாக வந்து அவர் ஜொலிக்கிறாரு. அவரும் வந்து இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரிஷப் பண்ட் வந்து இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எப்படி விளையாட போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஐபிஎல் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டனாக வந்து இருந்தார். உண்மையிலேயே சொல்கிறேங்க, கேப்டன் வந்து கண்ணீர் விடுவாங்களா அப்படிங்கிறத நான் வந்து இந்த ஐபிஎல் மேட்ச்சில் தான் நான் பார்த்தேன் நான். ஆனால் இருக்காங்க, அதாவது அவங்களுடைய எமோஷனல்ஸ் வந்து இருக்கும்போது அவங்களே அறியாமல் வந்து கண்ணில் கண்ணீர் வர்றது உண்மைதான். ஆனால் ஒவ்வொரு மேட்சுக்கும் அவர் வந்து ஒவ்வொரு தோல்வி அடையும் போது வந்து உண்மையிலேயே வந்து அவர் எமோஷனலாக கண்ணீர் கலங்கினதை நம்ம பார்த்தோம். நீங்களும் பார்த்தீங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவரோட உண்மையாக அவரோட சின்சியாரிட்டி பார்த்தீங்களா, அவருடைய பங்களிப்பு அதுதாங்க. ஒவ்வொரு வீரனுக்கும் என்ன வந்து ஒவ்வொரு வீட்டை என்ன ஒரு சிறப்பம்சம்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து தன்னை அர்ப்பணிச்சிடறாங்க. ஒரு விளையாட்டாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், தன்னை அர்ப்பணித்தா மட்டும்தான் அவங்க வந்து சிறந்து விளங்க முடியும். அந்த வகையில் sanjusamson வந்து மிக சிறந்த வீரருங்க. ஐபிஎல் போட்டியில் சிறந்த கேப்டனாக விளங்குனதை இல்லாமல் சிறந்த வந்து பேட்டிங்லேயே சரி சிறந்த வீரராக செயல்பட்டார். இப்போ இது இன்னொரு விஷயம் பாருங்கள், நம்ம இந்திய அணிக்கு T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் 2 விக்கெட் கீப்பர் கிடச்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து ரிஷப் பண்ட், இன்னொருத்தர் வந்து sanjusamson. ஆனால் இந்த இப்போ நடக்க போகிற மேட்ச்சில் நடக்க போகிற போட்டியில் யார் வந்து விக்கெட் கீப்பராக செயல்பட போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். sanjusamsonோட மிக சிறந்த விளையாட்டை, அவருடைய அர்ப்பணிப்பை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். யார் யார் எப்படி விளையாட போகிறாங்க, sanjusamson வந்து என்ன பங்களிப்பை கொடுக்க போகிறாருங்கிறத உங்களோட சேர்த்து நானும் வந்து ஆர்வமாக காத்துட்டு இருக்கிறேன்.
Suryakumar Yadav. Suryakumar யாதவை கிரிக்கெட்டோட அரக்கன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய ஒவ்வொரு ஷாட்டுமே, அவர் அடிக்கக்கூடிய ஒவ்வொரு ஷாட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெறித்தனமாக இருக்கும், அவ்வளோ பவர் ஷாட்டாக இருக்குது எல்லாமே. எல்லா ஷாட்டும் பாருங்கள், அவர் இப்படி தான் டக்குன்னு அடிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அது ஃபோர் போயிடும், பவுண்டரி போயிடும். லைட்டாக தூக்கி அடிக்கிற மாதிரி இருக்கும், அவரோட ஹேண்ட் பவருக்கு வந்து சிக்ஸர் போயிடும். அப்போ நீங்கள் பாருங்கள், அவருடைய ஒவ்வொரு ஷாட்டுமே மிக சிறந்த விளையாட்டாக இருக்கும். அதிரடி பேட்ஸ்மேனாக வந்து திகழ்கிறார் அவர். வருவார் குறைந்த பந்தில், அதாவது எப்போ வந்து அவர் ஸ்ட்ரகிள் ஆகுறாருன்னா, எப்போ வந்து அவர் உள்ளே வந்து உள்ள கிரிக்கெட் இருக்கிற கிரவுண்டுக்குள்ளே வந்தோடனேயே தடுமாறும் போதே நம்ம முடிவு பண்ணிக்கலாம், இல்லை அவர் சரியாக விளையாட மாட்டார், அவுட் ஆயிடுவார் நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்த ஒரு 10 நிமிஷம் வந்து நிர்ணயிச்சிடும் அவர் நல்லா விளையாடுறாரா இல்லையாங்கிறத. குறைந்த பந்தில் அதிக ரன் வந்து அடிச்சிருவார். அதே மாதிரி குறைந்த பந்தில் அதிகமான ரன் அடிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த வீரருங்க. T20 அதாவது 20 ஓவர் போட்டியில் விளையாடக்கூடிய முழு தகுதி பெற்ற ஒரு மிக சிறந்த வீரர் வந்து சூரியகுமார் யாதவ். அவரும் வந்து இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் விளையாடுறது இந்தியாவுக்கும் பெருமை, நமக்கும் பெருமை. கண்டிப்பாக வந்து அவர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்னு நான் நம்புகிறேன். ஜஸ்பிரித் பூம்ரா, இவரை வந்து நம்ம என்னென்னு சொல்லலாம்னா யார்கர் மன்னன் சொல்லலாம். இந்திய பவுலர்களின், இந்திய பந்து வீச்சாளரின் பந்து வீச்சாளர்களிலேயே யார்கர் மன்னன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பூம்ரா சொல்லலாம். அதாவது வேர்ல்டுலேயே வந்து யார்கர் மன்னன் யாருன்னு கேட்டால் மலிங்காவை சொல்லுவாங்க, லசித் மலிங்காவை சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாட்டில் யார்கர் போடக்கூடிய, யார்கர் பந்து வீசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, பவுலர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவில் மிக சிறப்பான யார்கர் பந்தை வீசக்கூடிய ஒரு சிறப்பான பந்து வீச்சாளர் அப்படின்னா அவர் பூம்ரா தாங்க. இக்கட்டான சூழ்நிலையில், அதாவது அதிகமான பால் இருக்குது, கம்மியான ரன் அடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, இவருடைய பந்து வீச்சு மிக சிறப்பாக இருந்திருக்குது. நிறைய மேட்சுகளில், நிறைய போட்டிகளை பார்த்துருக்கோம். அந்த யார்கர் மன்னன் வந்து பூம்ரா வந்து T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இருக்கிறது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலத்தை வந்து சேர்க்குது, பலத்தை சேர்த்துருக்கு. பூம்ரா வந்து இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சிறப்பான பந்து வீசுவாரா சிறப்பான முறையில், இல்லை பந்து வீச மாட்டாரா அப்படிங்கிறத நீங்களும் பொறுத்திருந்து பாருங்கள், நானும் பொறுத்திருந்து பார்க்குறேன். ஆனால் நிச்சயம் அவர் சிறப்பாக செயல்படக்கூடிய முக்கியமான வீரர் தான், மிக சிறப்பான வீரர் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக வந்து அவர் எப்படி விளையாட போகிறாருங்கிறத நம்ம எல்லாமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். பூம்ரா நல்லா விளையாடணுங்கிறதுல நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். இந்தியாவுக்கு வந்து சிறப்பான முறையில் பந்து வீசணும்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நீங்களும் அதான் நினைக்கிறீங்க. நிச்சயமாக அவருடைய பங்களிப்பு அதிக அளவில் இருக்குங்கிறத நான் நம்புகிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா 50 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் ரோஹித் சர்மாவோட தலைமையில் இருந்த இந்திய அணி செயல்பட்ட இந்திய அணி அந்த கப்பை வந்து உலகக்கோப்பை ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை வந்து உலகக்கோப்பை கப்பை வந்து வின் பண்ண முடியல இல்லைங்களா? ஃபைனல் மேட்ச்சில் தோற்றுரும் ஆஸ்திரேலியாவிட்ட. அதே மாதிரியான நிலைமைகள் வந்து இதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு தான் இந்த T20 உலகக்கோப்பை மினி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் மிக சிறப்பான சிறந்த வீரர்களை வந்து செலக்ட் பண்ணி டீம் வந்து ரோஹித் சர்மா அவங்க தலைமையில் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய வீரர்கள் அனைவருமே நல்லா விளையாடக்கூடிய வீரர்கள் தான். இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு சில வீரர்கள் வந்து நம்மளாம் எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம், எப்படியாவது இந்த வீரர்கள் வந்து T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அவங்க செலக்ட் ஆயிடுவாங்கன்னு நினச்சோம். பட் நம்ம ஒரு சில வீரர்கள் நினச்சிருப்போம் இல்லையா, அதனால் அவங்க யாரும் சொல்ல விரும்பல. அவங்க வந்து செலக்ட் ஆக முடியலன்னு அது வருத்தப்பட வேணாம். ஆனால் நம்மளுடைய நோக்கம் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நிச்சயமாக இந்தியா ஜெயிக்கணும். அந்த மினி உலகக்கோப்பையை வந்து ரோஹித் சர்மாவோட தலைமையில் இந்திய அணி வெல்லணுங்கிறதுல தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். நிச்சயமாக அது நடக்கும். கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அணி வீரர்கள் வந்து நிச்சயமாக நன்றாக செயல்பட்டு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி T20 உலகக்கோப்பையை வெல்வார்கள். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டவே வேணாங்க. நிச்சயமாக ஜெயிப்பாங்க. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேயும் வெஸ்ட் இண்டீஸ்லேயும் வந்து நடக்குது இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி. இதுக்கு முன்னாடி நடந்த உலகக்கோப்பை T20 cricket போட்டியில் நடந்த போட்டியில எல்லாம் பார்த்தீங்கன்னா 2007ல தான் முதலாக வந்து இந்த T20 உலகக்கோப்பை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் வருடத்திலேயே 2007ஆம் ஆண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஃபஸ்ட்டு வின்னிங் வந்து அவங்க தான் இந்தியா ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறமா 2009 வந்து பாகிஸ்தான் ஜெயிக்கிறாங்க. 2010 இங்கிலாந்து வந்து சாம்பியன் ஆகிறாங்க. 2012 வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிக்கிறாங்க. 2014 ஸ்ரீலங்கா ஜெயிக்கிறாங்க. 2016 மீண்டும் வந்து வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிக்கிறாங்க. 2021 ஆஸ்திரேலியா வந்து கோப்பையை வந்து ஜெயிக்கிறாங்க. 2022 திரும்பவும் இங்கிலாந்து ஜெயிக்கிறாங்க. இதில் ஒரு குறிப்பாக நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நடந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணியும் இங்கிலாந்து அணியும் தலா 2 முறை வந்து சாம்பியன் பட்டத்தை ஜெயிச்சு சாம்பியன் ஆயிருக்காங்க. இந்தியா வந்து 2007க்கு அப்புறம் இது வரைக்கும் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் உலகக்கோப்பையை ஜெயிக்கவே இல்லை. அதனால் இந்த வருடம் நடக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டு ரோஹித் சர்மாவோட தலைமையில் விளையாடக்கூடிய இந்திய அணி நிச்சயமாக இந்த மினி உலகக்கோப்பையை வெல்லும் என்பது சந்தேகமே இல்லைங்க. நிச்சயமாக வந்து ஜெயிச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. உங்கள் சார்பாகவும் சரி, என்னோட சார்பாகவும் சரி, இந்திய அணிக்கு முன்னதாகவே வந்து நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நிச்சயமாக இந்திய T20 உலகக்கோப்பையை வந்து ஜெயிச்சு கொடுப்பாங்க.
இந்திய அணி உலகக்கோப்பை வந்து ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.